இந்த வெள்ளைக்கோழி முட்டையில் சக்தியும் சுவை நிறைஞ்ச மாதிரி முட்டை கலக்கி பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு Poun Amma நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, அதுக்கு எப்படி குழம்பு இருக்கணும்னு பார்க்கலாமுங்க. இங்கே பாருங்க, இது ஞாயிற்றுக்கிழமை மதியம் வச்சதுங்க. வச்சுட்டு இரவு ஒருக்கா சுண்ட வச்சதுங்க. மறுபடியும் திங்கக்கிழமை காலையிலையும் பக்குவமாக சுண்ட வச்சதுங்க. இரவும் சுண்ட வச்சோமுங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் சுண்ட வச்சு எடுத்துருக்கிறோமுங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முழு நீள காணொலியாகவும் நேரலையாகவும் லைவில் போட்டிருக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, இப்போ இந்த குழம்பு எடுத்து செய்யறத சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடச்சட்டி எடுத்துட்டு அடுப்பு பற்ற வச்சு ப்ரீ ஹீட் பண்ணணும். இப்போ ஹீட் ஆயிடுச்சுங்க. குழம்பு ஊற்றலாமுங்க. குழம்பு கொஞ்சம் சூடான பின்னாடி முட்டையை உடச்சி ஊற்றணுங்க. மஞ்சக்கரு உடையாம ஊற்றணுங்க. அதுக்கப்புறம் மஞ்சக்கரு மேலே சுக்க போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் குருமிளகுங்க. குருமிளகு எல்லா பக்கம் தூவணுங்க. அதுக்கப்புறம் கல் உப்புங்க. இரும்பு கடாயில் வறுத்து பொடி பண்ணின உப்புங்க. இதையும் எல்லா பக்கமும் இப்படி தூவி விடணுங்க. தூவி விட்டுட்டு இந்த குழம்ப இது மேலே இப்படி எடுத்து பூரா அப்ளை ஆகிற மாதிரி பண்ணணுங்க. பண்ணி எடுத்து சாப்பிடணுங்க. இந்த மாதிரி பவுன் ஃபுட்ஸின் ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் நிறையா உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு இதுவரைக்கும் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே வர்ற பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma. நன்றி, வணக்கம். இது வந்து அடுத்து எப்படி நல்லா வேக வச்சு பக்குவமாக சாப்பிட்றதுன்னு Poun Amma உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடணுங்க.